வாழ்வை மாற்றும் மந்திரச் சொற்கள். முக்காலங்கள்: இறந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம். காரணமின்றி காரியங்கள் நடைபெறுவதில்லை. நாம் நம் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு காரணம் உண்டு என்பதை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். இது இறந்த காலத்துக்குண்டான மந்திரச் சொல். இரண்டு, நிகழ்காலம். இதுவும் கடந்து போகும். இப்போது நம் வாழ்க்கையில் நாம் சந்தித்து கொண்டிருக்கும் நல்ல விஷயங்களும் சரி, கெட்ட விஷயங்களும் சரி, நிரந்தரமாக இருக்கப் போவதில்லை என்பதை உணர வேண்டும். கண்டிப்பாக மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டேதான் இருக்கும். இதுவே நிகழ்காலத்திற்கான மந்திரச் சொல். மூன்று, நீங்கள் எதை தேடுகிறீர்களோ அதுவும் உங்களையே தேடும். நாளை நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கக்கூடிய தகுதியும் முடிவும் உங்கள் எண்ணங்களில் மட்டுமே உள்ளது. ஆம், இன்று நீங்கள் எண்ணக்கூடிய எண்ணங்கள் தான் நாளை உங்களுக்கு செயல் வடிவில் திரும்ப வரும். இதுவே எதிர்காலத்திற்கான மந்திர சொல். இந்த மூன்று மந்திர சொற்களையும் ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் நினைவில் வைத்துக்கொண்டு செயல்பட்டால் வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் மிகுந்த செல்வ செழிப்புடனும் பிரமாதமாக வாழ முடியும். இக்காணொலியை கேட்டமைக்கு நன்றிகள் பல. தொடர்ந்து உங்கள் ஆதரவை A R R CLICKZ சேனலுக்கு தருமாறு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.